உலக நன்மை வேண்டி சிங்கம்புணரி சேவுகப்பெருமாள் அய்யனார் கோவிலில் முன்னூற்றி ஒரு திருவிளக்கு பூஜை பெண்கள் பங்கேற்று குங்குமத்தால் அர்ச்சனை செய்து வழிபாடு செய்தனர். அன்னை மீனாட்சியாக சிம்ம வாகனத்தில் சிங்கம் பிடாரி அம்மன் பக்தர்களுக்கு காட்சியளித்தார். சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரியில் பிரசித்தி பெற்ற அருள்மிகு ஸ்ரீ சேவுகப்பெருமாள் அய்யனார் கோவில் சிவகங்கை சமஸ்தானம் தேவஸ்தானத்திற்கு உட்பட்ட கோவிலாகும். சுமார் எண்ணூறு ஆண்டுகள் பழமையான இந்த கோவிலில் அருள்பாலிக்கும் அன்னை சிங்கம் பிடாரி அம்மன் சிம்ம வாகனத்தில் அன்னை மீனாட்சியாக பக்தர்களுக்கு அருள்பாலித்தார். அதைத் தொடர்ந்து சிம்ம வாகனத்தில் எழுந்தருளிய அன்னை சிங்கம்பிடாரி அம்மன் முன்னிலையில் உலக நன்மை வேண்டியும் விவசாயம் செழிக்க வேண்டியும் நோய் நொடியின்றி வாழவும் பெண் பக்தர்கள் பங்கேற்ற முன்னூற்றி ஒரு திருவிளக்கு பூஜைகள் நடைபெற்றது. முன்னதாக கோவில் கண்காணிப்பாளர் சிங்கம்புணரி நாட்டார்கள் முன்னிலையில் கணபதி ஹோமம், லட்சுமி ஹோமம் உள்ளிட்ட ஹோமங்கள் நிறைவு பெற்று விளக்கு பூஜை தொடங்கியது. பூஜையில் திருவிளக்கு பூஜை, லலிதா சகஸ்ரநாமம், சுமங்கலி பூஜை உள்ளிட்ட பூஜைகள் குங்குமத்தால் அர்ச்சனை செய்து மகாலட்சுமியை வழிபட்டனர். இதில் சிங்கம்புணரி மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளைச் சேர்ந்த பெண் பக்தர்கள் முன்னூற்றி ஒரு திருவிளக்கு பூஜையில் பங்கேற்று சுவாமியை வழிபட்டனர்.
போற்றி, ஓம் பரமேஸ்வரியே போற்றி, ஓங்காரியே போற்றி, கந்தாரியே போற்றி, தீர்க்காளியே போற்றி, திருநேத்திரியே போற்றி, பத்மசாட்சியே போற்றி, நாகபூஷணியே போற்றி, திருவித்யாலயே போற்றி, மகாகௌரியே போற்றி, புஜகபூஷணியே போற்றி, ராஜராஜேஸ்வரியே போற்றி, மீனாட்சியே ஞானி ஞானஸ்வரூபி நளினி பரிமளி நாக ஓங்கார யோகி யோகி யோகஸ்த புவனவாசகரி சௌந்தரி விடாரி அம்பிகா சௌந்தரி ஐயும் நமஸ்தே பாலா மந்திரே கடாட்ச மம வீராந்த பவானி சக்தி பராசக்தி இச்சாசக்தி ஞானாசக்தி கிரியாசக்தி விடாரி சக்தி வசீகர வசீகர ஐயும் கிளீம் சபம் சர்வ மந்திர சமகரி அஞ்ஞான சச்சலய ஸ்ரீ கிளீம் பிஜமுக தனகர சோதி ரூப சிவாஜி கராம் கிரீம் சௌ சூடே சாம் சபு மம அஷ்டாபதி நவபதி பகவத்ராஜோ பரமேஸ்வரனோ கங்கத்வாரம் துராதர்சனம் நித்திய புத்தனாங்கரிகினே ஈஸ்வரியும் சர்வபூதானாம் சாமி மணிமேஸ்வரி சக பக்த கோடிகள் புத்திர பௌத்திர தனம் தானியம் மத்து தீர்க்கமாயோ தீர்க்காயுசமத்து தாதிபூத சமத்த ஏவானிலம் லோகைக தீபாங்குரம் மன்மந்திர கடாட்ச லப்த பரவி பிரகாரம் கங்காதரம் தோமாம் ஸ்ரீலோகீக குருவி மித்ரலிங்கம் வந்தோ.
கங்கணபாணி கனிமுகம் கண்டனன் கற்பககாமினியே.
ஜெய ஜெய கேதங்கரி கௌரி கிருபாகரி. மானுரு விழியால் மாதவ மொழியால் மாலைகள் சூடிடுவார். ஜெய சங்கர் மணி நீ வருவாய்.
ஜெய ஜெய சங்கரி கௌரி கிருபாகரி துக்க நிவாரணி காமாட்சி, துக்க நிவாரணி காமாட்சி.
லட்சுமி பை எண்ணியபடி நீ அருளிட வருவாய் எங்குல தேவியரே.
பண்ணிய செயலின் பலனது நடமாய் பள்ளிட அருளருவாய்.
கண்ணொடியதனால் கண்ணையை காட்டி கவலையடி பவளே.
ஜெய ஜெய சங்கரி கௌரி கிருபாகரி துக்க நிவாரணி காமாட்சி.
இடதரு தொல்லை இனிமேல் இல்லை என்று நீ இருளில் பருகிகாய் வந்து பழவினை ஓட்டிடுவாய்.
ஜெய ஜெய சங்கரி கௌரி கிருபாகரி துக்க நிவாரணி காமாட்சி.
ஜெய வாரணி ஜெய துர்கா.
கோவுரை ஜோதி கோமல ஜோதி கோமதி ஜோதி துர்க்கையரே.
நாவுரை ஜோதி நாற்றுசை ஜோதி நாட்டிசை ஜோதி நாச்சியழே. ஊரை ஜோதி.
விலகா பொருளும் துலங்கிடுமே, விலகா பொருளும் துலங்கிடுமே.
விளக்கில் விளங்கும் ஜோதிதனை
விளக்கில் விளங்கும் ஜோதிகளை.
ரோகிணி வாரணி சோகவாரணி காவினி வாரணி ஜெய துர்கா ஜெய துர்கா.
எல்லாருக்கும் வரணும்னு ஆசைப்படுறீங்க. அடுத்த வருஷம் எல்லாருக்கும் வர மாதிரி எல்லாருக்கும் கொடுக்க சொல்லுவோம். இப்போதைக்கு நிர்வாகத்துக்கு அதுக்கு சம்பந்தம் இல்லை. அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
மங்கள பொருளாம் விளக்கெதுவே.
மங்கள பொருளாம் விளக்கிது.
ஓம் தாக்கினியே போற்றி, ஓம் மாலினியே போற்றி, ஓம் மாலோதத்தினியே போற்றி, ஓம் தீர்க்கச்சலாயினியே போற்றி, ஓம் பாலாயினியே போற்றி, ஓம் மாயாயினியே போற்றி, ஓம் காளியே போற்றி, ஓம் கராளியே போற்றி, ஓம் கம்காளியே போற்றி, ஓம் கம்கால பிரதானியே போற்றி, ஓம் கல்யாணியே போற்றி, ஓம் நிலாயினியே போற்றி, ஓம் நீலியே போற்றி, ஓம் நீலஞ்சல பெண்ணியே போற்றி.